எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாங்கள் பார்த்தா பார்க்க போகிற தலைப்பு இரண்டு காக்கைகள். அதிகாலையில் தூங்கி எழும்போது இரண்டு காக்கைகள் ஒன்றாக மரக்கிளையில் அமர்ந்திருப்பதை பார்த்தால் அதன் பிறகு வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று ஒரு செல்வந்தரிடம் சொன்னார் ஒரு ஜோதிடர். அன்று முதல் இரண்டு காக்கைகள் ஜோடியாக அமர்ந்திருப்பதை காண வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்து விட்டது செல்வந்தருக்கு. ஆனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. செல்வந்தர் ஒரு நாள் தனது வேலைக்காரனை கூப்பிட்டார். கந்தா, அதிகாலையில் நம் வீட்டு வாசலில் உள்ள மரத்தில் இரண்டு காக்கைகள் ஒன்றாக அமர்ந்திருப்பதை பார்த்தால் உடனே நீ வந்து என்னை எழுப்பு. நான் கண்ணை திறக்காமல் அப்படியே எழுந்து வந்து காக்கைகள் முன்பாகத்தான் கண் திறந்து பார்ப்பேன் என்றார். மறுநாள் அதிகாலையில் இரண்டு காக்கைகள் ஒன்றாக மரக்கிளையில் அமர்ந்திருப்பதை வேலைக்காரன் பார்த்தான். உடனே எஜமானிடம் ஓடோடி வந்து, எஜமான், மரத்துக்கிளையில் இரண்டு காக்கைகள் ஜோடியாக அமர்ந்திருக்கின்றன, சீக்கிரம் எழுந்து வாருங்கள் என்றார். செல்வந்தர் எழுந்து வேலைக்காரனின் கரத்தை பற்றி கொண்டு வாசலுக்கு வந்தார். அதற்குள் ஒரு காகம் பறந்து போய்விட்டது. செல்வந்தர் கண் திறந்து பார்த்தபோது ஒரு காகம் மட்டும்தான் மரத்தின் மீது அமர்ந்திருந்தது. செல்வந்தருக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே வேலைக்காரன் முதுகில் இரண்டு அடி கொடுத்து, ஏட்டா பொய் சொன்னாய் என்று திட்டினார். வேலைக்காரன் அழுது கொண்டே, ஐயா, இன்றைக்கு நீங்கள் இரண்டு காக்கைகள் முகத்தில் விழிக்காமல் போனது நல்லதா போயிற்று. ஏனா ஏனென்றால் இன்று காலையில் இரண்டு காக்கைகள் முகத்தில் தான் நான் விழித்தேன். என் நிலைமை இப்படி பரிதாபமாக ஆகிவிட்டது என்றான். நன்றி.